வாக்கு திருட்டு உண்மையா? ராகுல் காந்தியை அம்பலப்படுத்தும் ஃபேக்ட் செக் தகவல்கள். இந்திய தேர்தல் ஆணையம் பாஜகவுடன் கூட்டு வைத்து தேர்தல் முடிவுகளை மாற்றியிருப்பதாக நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி சமீபத்தில் குற்றம் சாட்டி வருகிறார். தேர்தல்களில் வாக்கு திருட்டு நடப்பதாகவும் கூறியிருந்தார். ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்த சந்தேகங்கள் வலுவானதாகவும் ராகுல் காந்தி தெரிவித்திருந்தார். அதனால்தான் சென்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தங்கள் கூட்டணி தோல்வி அடைந்தது போல பேசி வருகிறார். இது ஜனநாயகத்திற்கு எதிரான சதி என்றும் அவர் விமர்சித்திருந்தார். குறிப்பாக மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநிலங்களில் திட்டமிட்டு வாக்காளர் பட்டியலில் வாக்காளர்களை சேர்ப்பதில் குளறுபடி நடந்திருப்பதாக குற்றச்சாட்டை ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார். மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலத்தில் மக்கள் தொகையை விட வாக்காளர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருந்தது என்றும் நாற்பது லட்சம் வாக்காளர்கள் மர்மமான முறையில் திடீரென வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டையும் ராகுல் காந்தி வைத்திருக்கிறார். அதிலிருந்து இந்த விவகாரம் நாடு முழுவதும் சர்ச்சைக்குரிய ஒன்றாக மாறியிருக்கிறது. ராகுலின் இந்த பேச்சுகளை தேர்தல் ஆணையம் மறுத்துள்ளது. ராகுல் காந்தியின் குற்றச்சாட்டுகள் நாட்டை தவறாக வழி நடத்துபவை என தேர்தல் ஆணையம் பதிலளித்துள்ளது. மேலும் தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கான பிரமாண பத்திரத்தின் கீழ் உரிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஆனால் Congress இதுவரை தனது குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரமாக எந்த முறையான ஆதாரத்தையும் தாக்கல் செய்யவில்லை. குறிப்பாக தேர்தல் ஆணையம் கேட்டிருந்தும் ஆர்ஐ சட்டத்தின் பிரிவு எண்பதின் கீழ் மனு தாக்கல் செய்யப்படாதது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது தொடர்பாக நடுநிலையாளர்கள் மூலம் உண்மை சரிபார்க்கப்பட்டதில் பல்வேறு விவரங்கள் கிடைத்துள்ளது தெரியவந்துள்ளது. இந்த உண்மை சரிபார்ப்புகளில் பல ராகுல் காந்தி சித்தரித்தபடி நிலைமை அவ்வளவு ஆபத்தானதாக இல்லை என்று முடிவு செய்துள்ளன. இதை கூர்ந்து கவனித்தால் உண்மைகள் புரிய வரும். முதலாவதாக ராகுல் காந்தியின் முக்கிய குற்றச்சாட்டுகள் கர்நாடகாவின் மகாதேவபுரா தேர்தல் தொடர்பானவை. அங்கு பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் மோசடி செய்யப்பட்டதாக அவர் தெரிவித்தார். உண்மையில் இங்கு வெளியான கருத்து கணிப்பை மையமாக கொண்டு பெங்களூரில் Congress ஆல் ஒரு பெரிய பேரணி நடத்தப்பட்டது. உண்மை சரிபார்ப்பின்படி பி எல் ஏ கையொப்பங்களுடன் கூடிய வாக்காளர் பட்டியலின் புகைப்படம் பல வாக்காளர்களை காட்டவோ நிரூபிக்கவோ இல்லை. மேலும் தேர்தல் ஆணையத்தின் கூற்றுப்படி பெங்களூரு மத்திய மக்களவை தொகுதியில் நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜக முன்னிலை வகித்தது. அதே சமயம் மகாதேவபுரா உட்பட நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் Congress முன்னிலை வகித்தது. மகாதேவபுரா தொகுதியில் ஒரு முகவரியில் எண்பது வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளனர் என்ற பிரச்சினையை ராகுல் காந்தி தெரிவித்தார். ஆனால் இந்த முகவரி அங்கிருந்து வெளியேறிய புலம்பெயர்ந்த தொழிலாளர்களால் பயன்படுத்தப்பட்டது என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அவர்கள் அனைவரும் பாஜகவுக்கு வாக்களித்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. மேலும் ஒரு வீட்டிலிருந்து பதினெட்டு பெயர்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பது கண்டறியப்பட்டது. அதேபோல ஒரு உண்மை சரிபார்ப்பின்படி சிவாஜி நகர் மற்றும் சாம்ராஜ்பேட்டை போன்ற Congress இன் சிறுபான்மையினரின் கோட்டை என கூறப்படும் பகுதிகளில் போலி வாக்காளர்கள் எண்ணிக்கை கடுமையாக இருந்தது. இது கடுமையான கவலைகளை எழுப்புகிறது. Congress ஏன் இந்த பிரச்சினையை கவனிக்கவில்லை என்று பாஜக கேட்கிறது.
பாஜக வெற்றி பெற்ற பகுதிகளில் மட்டுமே வாக்காளர் பட்டியலில் மோசடி இருப்பதாக Congress ஏன் குற்றம் சாட்டுகிறது என்றும் பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. அதேபோல தேர்தல் ஆணையத்தை விமர்சிப்பதில் ராகுல் காந்தி அடிக்கடி மகாராஷ்டிராவை மேற்கோள் காட்டுகிறார். மகாராஷ்டிராவில் Congress வென்ற துலே மக்களவை தொகுதியின் பிரச்சினை குறித்தும் உண்மை சரிபார்ப்பாளர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். துலேயில் பாஜக ஐந்து சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்து புள்ளி ஏழு ஐந்து லட்சம் வாக்குகளை பெற்றது. அதே நேரத்தில் Congress மூன்று புள்ளி எட்டு நான்கு லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற்றது. ஆனால் சிறுபான்மையினர் ஆதிக்கம் செலுத்தும் மாலேகான் மத்திய தொகுதியில் Congress சுமார் தொன்னூற்று நான்கு புள்ளி ஐந்து இரண்டு சதவீதம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலை வகித்தது. அங்கு பாஜக சுமார் இரண்டு புள்ளி இரண்டு ஒன்று சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்றது. இறுதியில் இங்கு Congress தான் வெற்றி பெற்றது. இந்த தொகுதியில் ஏராளமான போலி வாக்காளர்கள் இருந்ததாக Congress தெரிவித்த நிலையில் Congress எவ்வாறு வெற்றி பெற்றது, போலி வாக்காளர்கள்தான் அதன் வெற்றிக்கு காரணமா என்றும் பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. மேலும் போலி செய்திகளை பயன்படுத்தி நாட்டில் ராகுல் காந்தி குழப்பத்தை ஏற்படுத்துகிறார் என்றும் பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் பாஜக தொடர்ந்து வெற்றி பெற ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் செய்யப்படும் வாக்காளர் சேர்க்கைதான் காரணம் என்றும் அதுவும் போலி வாக்காளர்கள் தான் என்றும் Congress ஆல் குற்றம் சாட்டப்படுகிறது. ஆனால் பொது மற்றும் சட்டமன்ற தேர்தல்களுக்கு இடையில் வாக்காளர்கள் சேர்க்கை வழக்கமானது என்றும் Congress அதிகாரத்தில் இருந்தபோது இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் சேர்க்கை நான்கு புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்தது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு நான்கு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நான்கு புள்ளி நான்கு சதவீதம் அதிகரித்தது. இந்த தேர்தலில் பாஜக மூன்றாவதாக வென்றது. இதில் பெரிய அளவில் வாக்குப்பதிவின் சதவீதம் அதிகரித்துள்ளது. இரண்டாயிரத்து நான்கு, இரண்டாயிரத்து ஒன்பது இரண்டு தேர்தல்களிலும் Congress கூட்டணிதான் வெற்றி பெற்றது. அப்போது இடையில் நாங்கள் தோற்ற போதிலும் நாங்கள் தேர்தல் கமிஷன் மீது அபாண்டமாக குற்றம் சாட்டவில்லை என்று பாஜக விளக்கமளித்துள்ளது. மேலும் மகாராஷ்டிர தேர்தலில் வாக்காளர் பட்டியல் தயாரிப்பில் தில்லுமுள்ளு நடந்ததாக கூறும் Congress ஆர் தேர்தலுக்கு முன்னதாக எந்த சர்ச்சையையும் கிளப்பவில்லை. அனைத்து Congress பூத் கமிட்டி முகவர்களும் எந்த ஆட்சேபனையும் எழுப்பாமல் செவன்டீன் சி படிவத்தில் கையொப்பமிட்டது எப்படி என்றும் பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. அதேபோல தேர்தல் வீடியோ படங்கள் மனு சட்டத்தின்படி நாற்பத்தைந்து நாட்களுக்குள் அவை குறித்து தகவல் கோரும் மனு தாக்கல் செய்யப்பட வேண்டும். ஆனால் Congress அதை செய்யவில்லை. இப்போது நீண்ட காலம் கழித்து அது குறித்து பேசுகிறது. Congress ஆட்சி காலத்திலிருந்து இது அமலில் உள்ளது. Congress வேட்பாளர்கள் யாரும் அனுமதிக்காக அப்போது மனு தாக்கல் செய்யவில்லை. அதேபோல டிஜிட்டல் வாக்காளர் பட்டியலை வெளியிட தேர்தல் கமிஷன் மறுப்பதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டுகிறார். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் Congress உட்பட அனைத்து கட்சி முகவர்களுக்கும் தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை வழங்குகிறது. இந்த பட்டியல்களில் டிஜிட்டல் பிடிஎஃப் கோப்புகளும் அடங்கும். மேலும் ஆப்டிகல் எழுத்து அங்கீகாரத்தை பயன்படுத்தி எளிதாக படிக்கலாம் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் கேரளாவில் Congress வயநாடு தொகுதியில் அண்மையில் இருமுறை வென்றது. அங்கும் ஒரே வாக்காளர் அடையாள அட்டை பல வாக்காளர்களுக்கு மேப் செய்யப்பட்டுள்ளது.
ஒரு வாக்காளர் இரண்டு வாக்காளர் அட்டைகளை பல இடங்களில் வைத்திருந்ததாக செய்திகள் கூறின. அப்படியென்றால் ராகுலும் அவரது சகோதரியும் இப்படிதான் அடுத்தடுத்து வெற்றி பெற்றார்களா என்று பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. இந்நிலையில் பீகாரில் ஆளும் பாஜக கூட்டணி அரசு அறுபத்தைந்து புள்ளி இரண்டு லட்சம் போலி வாக்காளர்களை நீக்கியுள்ளது. இதில் இருபத்தி இரண்டு லட்சம் வாக்காளர்கள் இறந்த வாக்காளர்கள் ஆவர். முப்பத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் வெளியே குடிபெயர்ந்தவர்கள். ஏழு லட்சம் பேர் போலி வாக்காளர்கள் என தெரிய வந்ததில் அனைத்து வாக்குகளும் நீக்கப்பட்டு சிறப்பு தீவிர திருத்த திட்டத்தின்படி புதிய வாக்காளர் பட்டியல் புதிய முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. Congress ஏன் இதை இதுவரை பாராட்டவில்லை? மேலும் பீகாரில் ஒவ்வொரு மக்களவை தொகுதிகளிலிருந்தும் ஒன்று புள்ளி ஆறு இரண்டு லட்சம் போலி வாக்காளர்கள் எஸ் ஐ ஆர் வழியாக நீக்கப்படுகிறார்கள். இதை நடுநிலையாளர்கள் வரவேற்கிறார்கள். ஆனால் Congress வரவேற்கவில்லை. மேலும் ஹரியானா மற்றும் மகாராஷ்டிர தேர்தலில் Congress தான் வெற்றி பெறும் என கருத்து கணிப்புகள் வந்தபோது Congress மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் பாஜக வெற்றி பெற்றதும் தேர்தல் மோசடி நடைபெற்றதாக Congress நாடகமாடுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹிமாச்சல பிரதேசத்தில் வெற்றி பெற்றபோது மோசடி பற்றி பேசவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பாஜக வெற்றி பெற்றபோது மட்டும் பேசுகிறது. ஜார்க்கண்டில் வெற்றி பெற்றது, ஆனால் அங்கு தேர்தல் கமிஷன் குறித்து எந்த குற்றச்சாட்டும் கூறவில்லை. இப்படி இருக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பொதுத் தேர்தலில் முழு பெரும்பான்மையை பெற பாஜகவுக்கு மேலும் முப்பத்தி இரண்டு இடங்கள் தேவைப்பட்டன. அந்த தேர்தலில் பாஜக முப்பத்து மூன்றாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் முப்பத்தி இரண்டு மக்களவை இடங்களை இழந்தது. உண்மையில் Congress சொல்வது போல தேர்தல் கமிஷன் பாஜகவுக்கு உதவியிருந்தால் பாஜக ஏன் மத்தியில் அரசை நிறுவ சிரமப்பட்டது? இதிலிருந்து போலி செய்திகளை பயன்படுத்தி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்துவதை Congress தனது தொழிலாக வைத்துள்ளதாக பாஜக கூறுகிறது. இந்நிலையில் எஸ் ஐ ஆர் என்கிற சிறப்பு தீவிர திருத்தம் எல்லா மாநிலங்களிலும் ஒரு அவசர தேவை என்று பாஜக வாதிடுகிறது. இந்த முறைப்படி அனைத்து கட்சிகளும் போலி வாக்காளர் சேர்ப்பை தடுக்க ஒத்துழைக்குமாறு தேர்தல் ஆணையம் வலியுறுத்தி வருகிறது. ஆனால் ராகுல் காந்தி மற்றும் எதிர்க்கட்சிகள் பிடிவாதமாக இருப்பதால் எந்த முன்னேற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் அது கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.